வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் குழு முதன் முதலாக மக்களை சந்திக்கக்கூடிய தன்னுடைய பயணத்தை கோசூரிலே துவங்கி இருக்கிறோம் இதுவரை சில மணி நேரங்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை குழுக்களை தொடர்ந்து சங்கங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம் நூற்றுக்கணக்கான மனுக்கள் கோரிக்கைகள் கருத்துக்கள் எங்களிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அனைத்து தரப்பிலிருந்தும் ஆசிரியர்கள் தொழிலாளிகள் தொழில் முனைவோர் விவசாயிகள் பெண்கள் என்று பல மக்கள் எங்களை தேடி வந்து சந்தித்து தேர்தல் அறிக்கையிலே இணைத்து கொள்ளக்கூடிய தங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள் மக்களை தேடி சென்று அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அறிந்து தேர்தல் அறிக்கையை எழுதுவதுதான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய வழியாக இருந்திருக்கிறது அந்த வழியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை மக்களை தேடி சென்று அவர்களை சந்தித்து அவர்களது தேர்தல் அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் பணித்திருக்கிறார்கள் அது இல்லாமல் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற ஒரு திட்டத்தையும் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த தேர்தல் அறிக்கையும் உங்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை உள்ளடக்கிய ஒன்றாக இந்த தேர்தல் அறிக்கை நிச்சயமாக வெளிவரும் அதே நேரத்திலே தமிழ்நாட்டு முன்னேற்றத்திற்காக நம்முடைய அடையாளங்களை எல்லாம் மதிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாகவும் அது நிச்சயமாக இருக்கும் ஆமாங்க இல்லைங்க நிச்சயமாக தொடர்ந்து அதற்காக அதை வலியுறுத்துவோம் வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலும் அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நிச்சயமாக குரல் எழுப்புவோம் உங்களுக்கு நன்றாக தெரியும் முதலமைச்சர் அவர்கள் not take டேக் no சொணும் இது வரப்பு இதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நல்லா தெரியும் அது எங்கேருந்து தொடங்கியது அப்படின்னு சென்ற அதிமுக ஆட்சியில் அவங்க போட்ட ஒரு கையெழுத்தில் தொடங்கிய பல பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக சரி செய்ய எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் முதலமைச்சர் அவர்களும் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இந்த முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது விரைவிலே விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும் எங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளிவரதுக்காக காத்திருப்பாங்க இந்த பலமுறை வந்து ஜெராக்ஸ் இருக்குன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்ச உடனே முன்கூட்டியே பிரியம் பண்ணலாம் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதில் பெண்களுக்காக இரண்டு சக்கர வாகனம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அவங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அவங்க ஆட்சி காலத்தில் இருந்த பொழுது பதினெட்டு ரெண்டாயிரத்து பதினெட்டில் அறிவித்து அப்புறம் அவங்க கிடப்பில் பிரதமரையே அழைத்து வந்து லான்ச் பண்ண ஒரு திட்டம் தான் அது மறுபடியும் இட் டென் தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க அவர் ஒருவேளை மறந்துட்டால் அதை நான் அவருக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புகிறேன் இல்லைங்க இந்த இல்லை நீங்கள் வந்து கொடுத்துரு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எங்கள் டிஎன் மேனிஃபெஸ்டோ ஏஐன்னு ஒரு போர்ட்டல் இருக்குது ப்ரெஸ்ல இருக்கவங்களுக்கும் அது வந்து அக்சசிபிள் தான் நீங்கள் அந்த அங்கே வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம் இங்கே பல விவசாயிகளை எங்களை சந்தித்து அவங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறாங்க இது எல்லாமே நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படும் it will take, be taken into consideration. விரைவில் வரும் நாங்கள் இப்போதான் இன்னைக்கு தான் இதை தொடங்கி இருக்கோம் இன்னும் நிறைய மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது நிச்சயமாக விரைவில் வரும் ஒரு உதாரணம் சொல்றேன் முன்னாடி அறிவிச்சு அவங்களுடைய திட்டத்தையே மறுமுறை அறிவித்திருக்கிறார் எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லிருக்காங்க இட் இஸ் எம்பவரிங் உமன் நீங்க மறுபடியும் குல விளக்கு அது இதுன்னு கொண்டு போய் இது பெண்களை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்துதுன்னு நீங்களே தெளிவா தெரிஞ்சுக்கலாம் என்னங்க வருவாயை